பேர் சுந்தர் தான். நான் பெங்களூர்லேருந்து வரேன். எங்கள் பிரதர் அவங்க ஒய்ஃபு என்ன ரெஃபர் பண்ணாங்க இங்கே வர சொல்லிட்டு. ஸோ நான் ஃபஸ்ட்டு எங்கள் ஒய்ஃபு கௌசல்யான்றவங்கள நான் கூட்டிகிட்டு வந்தேன் இங்கே. அவங்களுக்கு கால் வந்துட்டு ஏற்ற குறைச்சல் இருந்துச்சு உயரம். ஸோ அது செக் டாக்டர் செக் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கு கீழே பீஸ் கொடுத்துட்டு அதை ஸ்லிப்பரில் ஒட்டிட்டு அதை வாக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது பண்ண பண்ண அவங்களுக்கு அந்த லெவல் வந்துட்டு நார்மல் வந்துச்சு. அப்போ அது கொடுத்த பீஸை வந்துட்டு ரெடியூஸ் பண்ணினே வந்தார். அதுக்கப்புறமா இப்போ அவங்க பீஸை யூஸ் பண்ணல, இப்போ அவங்க நல்லாயிட்டாங்க. இப்போ அதே மாதிரி அவங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த்து அவங்களுக்கு பார்த்ததுக்கப்புறமா நான் வந்தேன் எனக்காக. ஸோ எனக்கும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு அவங்களோட ஹைட்டு ஜாஸ்தி இருந்துச்சு எனக்கு. அப்புறம் எனக்கும் அதே மாதிரி கொடுத்தாரு. அவங்களுக்கு லெஃப்டில் இருந்துச்சு, எனக்கு ரைட் லெக்கில் இருக்குது. ஸோ அதே மாதிரி நாங்கள் அவர் சொன்ன மாதிரியே ஒரு நல்ல மாதிரி வாக்கிங் பண்ணிக்கின்னு வீட்டில் இருக்கும்போது தான் போடுவோம், எக்ஸசைஸ் பண்ணும்போது தான் போடுவோம், வெளியே வாக்கிங் போகும்போது தான் போடுவோம். அந்த மாதிரி போட்டு தான் அவங்களோட எனக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரிக்கவர் ஆச்சு. நான் கொஞ்சம் ஜாஸ்தி வெளியெல்லாம் நடக்கும்போது எனக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரிக்கவர் ஆச்சு. இப்போ வந்து நார்மலாக இருக்கிறோம். இப்போ இன்றைக்கி நான் செக்கப் வந்தேன். இன்றைக்கி பார்த்துட்டு இன்றைக்கெல்லாம் உங்களுக்கு எந்த ட்ரீட்மெண்ட் வேணாம், இன்றைக்கி என்கிட்ட ஃபீஸாக வாங்கல அவர். எங்கள் மிஸ்ஸஸ்க்கு மட்டும் செக் பண்ணார். செக் பண்ணிட்டு அவங்களுக்கு இதுக்கு மேலே அவங்க வர்றது தேவையில்லை, நார்மலாக இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னாரு. ஸோ அதனால் மணி மைண்டட் இல்லை, எல்லோரும் வரணும். எல்லோரும் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்க அவங்களுக்கு இருக்கிற தொல் தொந்தரவுங்களை, அந்த பிரச்சனை, கால் பிரச்சனை, இடுப்பு வலி, கழுத்து வலி, ஸோ இதெல்லாம் எங்களுக்கு இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் இல்லை. ஸோ நீங்களும் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு உங்கள் உடம்பு குணமாக வச்சுக்கிற மாதிரி கேட்டுக்கிறேன்.
சரி பாருங்கள் சார், ஃபுல்லாக முடிஞ்சதுங்க. இன்னும் ஒரு செஷன் தான் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்குங்க.
ம் ம்
ஸோ அது மட்டும் பார்த்தோம்னா அதுக்கப்புறம் அந்த எக்ஸசைஸ் மட்டும் ரெகுலராக பண்ணால் இந்த pain எதுவுமே வராதுங்க.
சரி சரி சரி, thank you thank you.
ஸோ எப்படின்னு பார்த்துக்கலாம் சார். சரிங்களா சார்? ரொம்ப thanks sir, இவ்வளோ தூரம் வந்ததுக்கு நம்பி எல்லாம் வந்தது.
இல்லை, நல்லா இருந்தனால தான் வந்தோம் நம்மளும்.
ஓகே சார், ஃபைன், ஓகே,
ஸோ நம்ம சொல்லி இன்னொருத்தருக்கும் நல்லா இருக்கும்னு சொன்னால் நல்லது தானுங்களே.
கண்டிப்பாக ஓகேங்க சார்.
மற்றவங்க தெரிஞ்சு பயன்படுத்தணும் இல்லையா, நல்லது தானுங்களே.
சரி, ஓகே சார், ஓகே சார், ஓகேங்க. Thank you sir, thank.
அதுதான்.